இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல இந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கண்டெய்னரை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த மூடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வந்து எந்த அளவுக்கு போட முடியுமோ அவ்வளோ ஹோல்ஸ் வந்து சுற்றி வந்து போட்டு விட்டுருங்க. அடுத்தது இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர், அதாவது பாட்டம் போர்ஷன்லையும் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்க்கிள் ஷேப்பில் டாப்பில் இருக்கிற மாதிரி பார்த்து ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் போடக்கூடாது. ஸோ ஒரே ஒரு லேயர் மட்டும் நான் வந்து டாப்பில் வந்து சுற்றி வந்து சர்க்கிள் ஷேப்பில் இருக்கிற மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இதை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரூம் ஃப்ரெஷ்னர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் சால்ட் எடுத்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வாது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அந்த சால்ட்டில் வந்து ஜவ்வாதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு நாலஞ்சு லவங்கப்பூ ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு இலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த மூடியை வந்து போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு சூப்பரான ரூம் ஃப்ரெஷ்னராக அதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கிறதால ஸ்மெல் வந்து உங்களுக்கு சூப்பராக வரும். ஒரு டூ டேஸ்க்கு ஒன்ஸ் இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து இந்த ஸ்மெல் வந்து அப்படியே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஹெவியாகவும் வராது. ஒரு மைல்டான ஸ்மெல் வந்து உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.